பொதுவாக தமிழில் நாவல்கள் வந்து தொடக்க காலத்துல ரசனை மட்டுமே முன்னிறுத்தி எழுதப்பட்டது நாவல்ங்கிறது ஒரு நேரப்போக்குக்கான வாசிப்புங்கிறது நேரப்போக்குமான விஷயமாக தான் இருந்தது அப்புறம் நாவல்கள் வந்து ஒரு ஒரு சின்ன சர்க்கிளில் சின்ன குறிப்பிட்ட எல்லைக்குள்ளே தான் நாவல் இல்லை எல்லா கலை உடையுமே அப்படி தான் பயணித்துட்டு இருந்தது பிறகு சமூக இப்போ இந்திய சுதந்திர போராட்டம் அந்த மாதிரியான சில சமூக விஷயங்கள் வந்து கலைக்குள்ள ஒரு பாதிப்பை வந்து ஏற்படுத்தினது தமிழ்ல நாவல்கள் வந்து அந்த மாதிரியான பிற்காலத்துல ஏற்படுது எப்படின்னா இப்ப இந்த நாவல் படிக்கும்போது நினைவுக்கு வந்த நாவல்கள் வந்து ஓவி விஜயனோட கசாக்கண்ட இதிகாசம் கீராவோட கோபல்ல கிராமம் தோப்பிலோட தோப்பில் முகமது மீரனோட கடலோர கிராமத்தின் கதை பொன்னிலனோட கரிசலை கூட சொல்லலாம் இப்போ இந்த பெங்காலில் இந்த மாதிரி இந்தியாவில் உள்ள ஆஃப் பீட் படங்கள் வந்து நிறையா கிட்டத்தட்ட இதே மாதிரி வந்திருக்கு எப்படின்னா ஒரு கிராமம் அதுல ஒரு வாழ்க்கை இருக்கும் அந்த வாழ்க்கைக்குள்ள இன்ட்ராக்ட் பண்ற குறுக்கீடு பண்ற ஒரு வெளி உலக மனுஷன் ஒரு ஓராசிரியர் பள்ளிகள் வந்து தொடங்கப்பட்ட போது ஓராசிரியர் அந்த ஆசிரியர் பணிக்காக வந்தவங்க அந்த கிராமத்தை பார்த்து அவங்க பண்ண பதிவுகள் இல்லை வேற ஆஃபீஸர் வர ரெவன்யூ ஆஃபீஸர் வருவாரு கொரியன் இந்த ஒயிட் ரெவல்யூஷனுக்கு வடிவமைப்பு பண்ண அமுல் நிறுவனத்தை சொசைட்டியை தோற்றுவித்த அவர் வந்து அவரை பத்தி ஒரு படம் வந்து எடுக்கப்பட்டது அது கிட்டத்தட்ட ஒரு கிராமத்துல அவர் போய் பண்ற இன்ட்ராக்ஷன் அது ஒரு கலைப்படைப்பான கருதலாம் இப்போ இது மாதிரி வந்து வெளியில இருந்து வந்து ஒரு கிராமத்தை ஒரு வாழ்க்கையை வந்து குறுக்கீடு பண்ணி அதை பதிவு பண்றது வந்து சினிமாவில் நாவல்ல சிறுகதைகளில் வந்து பிற்காலத்துல பதிவு பண்ணப்பட்டது பிறகு பிறகு நாவல்ல இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ சுப்பிரமணிய ரமேஷ் சொன்ன மாதிரி வறண்ட பகுதி அப்படின்னால அங்க இலக்கியம் தோன்றல அப்படிங்கிறது இல்லை கும்பகோணத்தில் மட்டும் இல்லை கும்பகோணம் வந்து கும்பிலேயே ரொம்ப தீ ஜானகிராமனை நம்ம வியந்து படிக்கிறவங்க வைக்கிறோம் ரொம்ப ஒரு ஒரு மாதிரி சௌந்தரியம் மிக்க சொற்களை வந்து அவர் கும்பகோணத்துக்கே உரித்தான ஒரு தன்மையோட கும்பகோணம் காப்பியில் இருக்கிற ரசிகள அந்த ருசியோட அவர் பரிமாறி இருக்காரு ஆனா அதுக்கு அப்பாற்பட்டு தமிழ்ல வந்து இலக்கியங்கள் நிறைய வந்திருக்கு கோவில் கோவில்பட்டி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏன் அப்படி சொல்லணும் கரிசல் நிலப்பகுதியை வந்து இப்போ கவிப்பத்தினுடைய அந்த நிலப்பகுதி எனக்கு ரொம்ப பரிச்சயம் இல்லாத ஒரு நிலப்பகுதி அது கிட்டத்தட்ட அதோட ஒப்பிடலாம் கரிசல் வந்து ரொம்ப வறண்ட பூமி இன்னும் சொல்லப்போனா நஞ்சை நிலமே இங்கே கிடையாது நஞ்சை நிலம்ங்கிறது ஒரு வெள்ளாம தான் எடுப்பாங்க ரெண்டாவது வெள்ளாம அங்கே தோ இது மாதிரி உளுந்து இந்த மாதிரியான மானாவயிர் பகுதி தான் போடுவாங்க அந்த பகுதிகளில் கோவில்பட்டியில இலக்கியங்கள் வந்திருக்கு ஸோ இதை ஒப்பிடலாம் நம்ம கோவில்பட்டியுடைய கரிசல் நிலத்தையும் இதை ஒப்பிட்டு பார்க்கலாம் இப்ப இந்த விஷயத்த வச்சு பார்க்கும்போது கோவில்பட்டி அன்னு சொல்லும்போது போது கீராங்கிற சுப்பிரமணி ரமேஷ் சொன்ன மாதிரியே கோபல்லபுரம் கிராமம் கிட்டத்தட்ட அது மாதிரியான ஒரு கதை மிகப்பெரிய ஒரு காலகட்டத்தை வந்து கீரா அதுல பதிவு பண்றாரு ஆஹ் இந்த நாவல்ல அப்படி ஒரு பெரிய காலகட்டம் இல்லை ஆனா என்னன்னா அதோட ஒரு சின்ன ஒரு ஒப்பீடு என்னன்னா இப்ப கடலோர கிராமத்தின் கதை வந்து தேங்காய்பட்டணம்னு நார்வல் பக்கத்துல இருக்க ஒரு கிராமத்தோட கதை ஓ விஜயனோட கசாக்கண்டை இதிகாசம் எடுத்துக்கிட்டோம் அது மாதிரியான ஒரு கதை இது என்னன்னா கால மாற்றம் வந்து நடந்துட்டு இருக்கு வெளியில கிராமம் வந்து இப்போ கீரா வந்து ரொம்ப தெளிவாவே பதிவு பண்ணியிருப்பாரு வெளியில என்னென்னமோ நடக்குது போர் நடக்குது பிரிட்டிஷ்காரன் வந்துருவான் விஜயநகர பேரரசு காலத்துல நாயக்கர்கள் வந்து இங்கே குடியேறிய இருந்து தொடங்கி அது எங்கெங்கேயோ போகுது வெளியில பிரிட்டிஷ்காரன் வந்துடும் ரயில் ஒரு அந்த ஊருக்கு டீயை கொண்டு வந்து விற்பாங்க இதெல்லாம் பெரிய பெரிய மாற்றம் அந்த பெரிய மாற்றம் வந்து கரிசல் பகுதியில் இருக்கிற எடச்சேவல்ங்கிற கிராமத்துல பண்ற ஒரு சின்ன ஒரு மா ஒரு பாதிப்பை வந்து அவர் வந்து சொல்லியிருப்பார் இது என்னன்னா நம்ம ஒரு மிகப்பெரிய விஷயத்தை வந்து சின்ன விஷயத்தை வச்சு புரிய வைக்கிறது உதாரணத்துக்கு அதில் சின்ன சின்ன விஷயங்களை வரும் இப்ப கூட இது ஏன் அப்படி தோணுச்சுன்னா இதில் ஸ்கூல் வருது ஸ்கூல் வருது ரொம்ப இந்த இடலிங்கிற ஒரு பலகாரமா இதில் ஒரு காட்சியில வருது அந்த காட்சியில பாத்தீங்கன்னா நீங்க அதில் டீச்சர் டீச்சர் ஒரு டீச்சர் வருவாங்க அவங்க சோப்பு யூஸ் பண்ணுவாங்க அது மாதிரி கோபல்லபுரத்தில் இருக்கும் இப்போ எல்லா கதைகள்லையுமே பார்த்தா இப்போ கடலோர கிராமத்தின் கதையில வந்து ஒரு ஸ்கூல் வரும் அதுலயும் வந்து இந்த கட்டுக்கோப்பான ரொம்ப கட் ஒரு அடிப்படைவாதத்தில் இருக்கிற இஸ்லாம் மக்கள்கிட்ட வெளியில இருந்து ஒரு மாற்றம் பிரிட்டிஷ்காரன் வழியாக அவர் இங்கிலீஷ் அப்படிங்கிற பாடம் வந்து வருது இதை எப்படி அவங்க பார்த்தாங்க அங்க ஒரு கேரக்டர் வரும் அது வந்து ரொம்ப அடிப்படைவாதமான விஷயங்களாக அந்த கிராமத்துல உள்ள பெண்கள் இடத்துல நிகழ்த்திட்டு இருக்கும் இப்போ இந்த மாற்றம் வந்து அந்த அவங்களுடைய இதை வந்து உடைக்குது அது எல்லாத்துலேயுமே இப்போ ஓராசிரியர் பள்ளி ப பதி கசாக்கண்ட இதிகாசிலையும் சரி கோபல்லபுரத்துலேயும் சரி இந்த மாற்றம் வந்து அந்த சிறு வாழ்க்கையில் ஏற்படுற உடைக்கிற ஒரு விஷயம் இப்போ இதுலேயும் மிகப்பெரிய ஒரு விஷயம் வந்து வெளியில் நடந்துட்டு இருக்கு நம்ம வந்து இங்கே ஒரு வா இங்கே ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கணும் வெளியில் இப்போ நம்ம உலக செய்திகளில் நியூஸ் செய்திகளை உலக செய்திகளை பார்க்குற ஒரு விஷயம் வந்து நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுத்துகிற மாற்றத்தை பற்றி நமக்கு இப்போ தெரியாது இப்ப இந்த கவிப்புத்தன் மாதிரியான எழுத்தாளர்கள் வந்து அதை பதிவு பண்ணும்போது அதுக்கு ஒரு கவனம் கிடைக்குது கீராவ அந்த மாதிரி சொல்லலாம் இப்போ இவர் வந்து இண்டஸ்ட்ரியலிசம் ஒரு தொழில் மயம் ஆகிட்டு வர்றதை பற்றி இந்த நாவல் வந்து பேசுது அது வந்து வெளியில் நடக்கிற ஒரு விஷயம் வந்து இயல்பாக ஒரு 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 கிராமத்தில் இருக்கிற ஒரு குடும்பத்தை ஒரு மனிதனை எடுத்து அந்த பாதிப்பு எப்படி இருக்கு அப்படின்னு இதில் சொல்ல வர்றாரு இப்போ அது வந்து தமிழ்ல வந்து ரொம்ப இந்திய சுதந்திரத்துக்கு பிறகு நம்முடைய தொண்ணூறுகளுக்கு ராஜீவ்காந்தி பிரதமர் ஆனதுக்கு பிறகு பெரிய அஹ் நரசிம்மராவ காலத்துல நினைக்கிறேன் நரசிம்மரா காலத்துல மிகப்பெரிய ஒரு திறந்துவிட்ட ஒரு சந்தை நமக்கு வருது நம்ம நம்மளுடைய பொருட்கள் வந்து எல்லாமே மாறுது அந்நிய பொருட்கள் நம்ம பயன்படுத்துகிறோம் இந்துஸ்தான் லீவ் லிமிடெட்ங்கிற கம்பெனி வந்து கிட்டத்தட்ட இந்தியா அது வந்து ஒரு எம்என்சி கம்பெனின்னு தெரியாத அளவுக்கு நம்முடைய வாழ்க்கைய வந்து ஆக்கிரமிக்குது பேஸ்ட் சோப்பு எல்லாமே நம்ம அதை பயன்படுத்த தொடங்குறோம் இதெல்லாம் ஒரு பெரிய மாற்றம் இந்த மாற்றம் வந்து எப்படி நம்ம இலக்கியங்கள் எதிர்கொண்டன அப்படிங்கிறது வந்து பின்னாடி தான் அது ரொம்ப கவிதைகள்லையும் சரி கதைகள்லையும் சரி பின்னாடி தான் வந்து அது பதிவு பண்ணப்படுது இப்போ அந்த மாற்றத்தை சொன்ன அந்த மாற்றத்தை பதிவு பண்ணக்கூடிய ஒரு எழுத்தாளர்களில் வந்து கவிப்படுத்தின இந்த நாவல் வழியா நான் அவர் பார்க்குறேன் எனக்கு அவருடைய எழுத்துக்கள் வந்து இந்த நாவல் வழியாக மட்டுமே அறிமுக இந்த நாவலை தொடர்ந்து சில எழுத்துக்களை நான் தேடி படித்தேன் இப்போ இதில் வந்து ஒரு சின்ன கிராமம் வடார்காடு மாவட்டத்தில் ராணிப்பேட்டை பக்கத்தில் இருக்கிற கிராமம் கிராமலை வாலாஜாப்பேட்டை அப்படிங்கிற ஊர் வருது இப்போ சின்னசாமி ரெட்டியார் அப்படிங்கிற ஒரு ஒரு கேரக்டர் வழியாக அவர் சொல்கிறார் இப்போ இதில் இந்த வட்டார வழக்கு அப்படிங்கிற விஷயத்தை வச்சு பார்த்தா இந்த இதில் விவரிப்பு மொழி வந்து ரொம்ப அதிகமாக பயன்படுத்துகிறார் அது வந்து ஒரு பொதுவான ஒரு வாசகர்களுக்கான நுழைவுக்கான சாத்தியத்தை ஏற்படுது இப்போ குமார செல்வா ஒரு எழுத்தாளர் இருக்கார் அவர் வந்து விளவங்கோடு கன்னியாகுமரி மாவட்டத்திலேருந்து வெளவங்கூடு வட்டார வழக்கு கதைகள்லாம் எழுதுறாரு ரொம்ப சிறந்த எழுத்தாளர் ஆனால் அவரோட கதைகளுக்குள்ள நுழைறதுக்கான ஒரு ஒரு அடிப்படையான ஒரு ஒரு பரீட்சையை வந்து ஒரு வைப்பார் நீங்க அந்த தான்தான் அந்த கதைகளுக்குள்ள நுழைய முடியும் அந்த சிக்கல் வந்து கவிப்பு தண்டை இல்லை நீ கீராவோட ஆஹ் இதுலேயுமே ஒரு எளிமையான ஒரு மொழியை கை கொண்டிருப்பார் ஆனால் என்ன கீரா வந்து அவருடைய விவரிப்பு மொழியில கூட கரிசல் தன்மையோட தான் எடுப்பேன் இதுல வந்து ஒரு பொது மொழியில வச்சுருக்கிறார் அதுல வந்து ஒரு பொது வாசகன் நுழைவுக்கான சாத்தியத்துக்கான அந்த கான்சியஸ்ல அவர் உருவாக்கியிருக்கலாம்னு நினைக்கிறேன் இதுல சுப்பிரமணிய சொன்ன மாதிரியான வட ஆற்காடு மாவட்டத்தோடைய ரொம்ப சிக்கலான வார்த்தைகள் ஒன்றும் எனக்கு காண கிடைக்கல அது ரொம்ப எளிமையான ஆனா என்னன்னா அது பிரத்யேகமான சில உவமைகள் அது எல்லாமே மக்கள் மொழியில இருந்து இருக்கு ரைட்டருங்கிற ரைட்டருங்கிற இடத்துல இருந்து அவர் எதையும் இன்ட்ராக்ட் பண்ணல இப்ப உதாரணத்துக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி வெளியில இருந்து ஒருத்த வந்து ஒரு ஒரு விஷயத்தை பார்த்து மக்கள்லாம் இப்படி இருக்கிறாங்க இப்போ அது மாதிரி தமிழில் வந்து ஆய்வு முறைகளில் வந்து இப்போ தூத்துக்குடி உப்பளத்தை பற்றியான நாவல் வந்து கருப்பு மணிகள்னு அந்த நாவல் வந்து ஒரு ஆய்வு பணியில் வெளியிலேருந்து ஒருத்தர் வராங்க உப்பளத்தில் மக்கள்லாம் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு பார்த்து அதை பதிவு பண்ணுறாங்க அப்படி இல்லாமல் நீங்கள் அந்த அந்த ஊர்லேருந்து அந்த ஊரோட கதையை சொல்கிறது ஒரு தனித்துவமான விஷயமாக தான் பார்க்குறேன் அதில் பண்ணும்போது நீங்கள் அந்த மொழியை வந்து அந்த மக்களோட ஒசரத்துக்கு குறைக்க குறைக்க வேண்டியிருக்கு அது வந்து இதில் குறைக்கப்பட்டிருக்கு அதில் ரொம்ப கவித்துவமான உரிப்புகள் அது ரொம்ப வாசகரை மிரட்டுற நினைவு கொள்கிற அவனை அச்சுறுத்துகிற எந்த விதமான உறுப்புகளும் இதில் இல்லை ரொம்ப உதாரணத்துக்கு பார்த்தா அந்த கடல் செடி இப்போ எங்கள் ஊர்லேயும் கடல் செடி உண்டு நலக்கடலை பூத்துருக்கிறது வந்து அது அது வந்து மானாவாரி பயிர் தான் அந்த பயிருக்கு வந்து தண்ணி தேவையில்லைங்கிறது அது இந்த முறுக்கும் அதிரசமும் கொடுத்து விட்டா சின்ன பிள்ளைங்க அது வாட்டில் விளையாடிட்டுருக்கோம் ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு ஒரு இடத்துல சொல்கிறார் இப்போ இது இவ்வளவுதான் இது வந்து பெரிய உண்மை கிடையாது மாதிரி மாடு வந்து வயல் வெளியில மாடு போனவொடனே எவடாவது நம்மளை வந்து அடிச்சிருவோம் அப்படின்னு பயந்துக்கிட்டு வேக வேகமாக சாப்பிடுவோம் அதை மாதிரி இந்த ஆட்கள் வந்து இட்லி சாப்பிடுவாங்க இட்லி வந்து ஒரு பலகாரமாக இருக்கும் வீட்டில் வீட்டுக்கு வந்து இட்லி வாங்கிட்டு போவாங்க இன்னைக்கு நம்ம காலைகள் காலையில நம்ம இட்லி வந்து ரொம்ப சர்வசாரமா பயன்படுத்துறோம் ஆனா ரொம்ப எனக்கு விவரம் தெரிஞ்ச காலத்துல இட்லி சோறு நெல் சோறு எதுவுமே வந்து ஒரு பெரிய தான் இருந்தது எல்லார் வீடுகள்லயும் அது கிடையாது களி இதுல களி சாப்பிட்றது வந்து தொடர்ச்சியாக வந்துட்டு இருக்கு எனக்கு அந்த நினைவு வந்துச்சு இப்போ இதுல நிலம் கையகப்படுத்துற மாதிரி என்னுடைய இப்போ எங்களுக்கு இருந்த வயல்கள் புஞ்சை நிலங்கள் நஞ்சை நிலங்கள் நாம் எழுந்து கடற்கரை சாலைக்காக வந்து கையகப்படுத்தப்பட்டது இதுல ஒரு அந்த காட்சி மாதிரி காட்சியை நாமளும் எது கொண்டிருக்கேன் இப்போ இதுல எப்படி அதிகாரிகள் வந்து கையெழுத்து போட்டு மிக குறைந்த ஊதியத்துக்கு தான் அந்த நிலத்தை வாங்குவாங்க இப்போ இதுல இருக்கிற மாதிரியே ஆஹ் இந்த நாவல்ல வந்து அது மாதிரி நிலம் வந்து கையகப்படுத்தப்படுது அதுல எப்படி இப்ப நீங்க இந்த நிலத்தை வந்து ரொம்ப காலத்துக்கு முன்னாடி எங்களுக்கு அது எழுதி வாங்கப்பட்டா கூட நாங்கள் அதுல விவசாயம் பண்ணிட்டு இருந்தோம் ரொம்ப நாளா அதுல வெள்ளாம நடந்துச்சு ஆனா அந்த ப்ராஜெக்ட் வந்து ரொம்ப நாள் கழிச்சு தான் வருது சார் நம்ம அந்த நிலம் நம்மளுடைய நிலம் தான் கருதிட்டு இருக்கோம் இப்போ மிக குறுகிய ஒரு ரொம்ப குறைவான தொகைக்கு அரசாங்கம் இருந்து அந்த நிலத்தை வாங்குறது அதுல உள்ள வலி இதுல வந்து ஆட்டை பிடிச்சு கொடுக்குற ஒரு காட்சி இருக்கு விவசாயி பண்றது நம்ம இப்ப எங்களுடைய வீடுகளில் இருக்கிற இந்த மாடு வீடு வீட்டு வீட்டடி நிலம் இது மேல இருக்கிற ஒரு பெரிய பிணைப்பு வந்து ரொம்ப ஒரு நான் அழுதுருக்கேன் நம்ம மாடு வந்து நம்ம தொழுவத்தில் கட்டியிருந்த மாடை ஒரு நாள் காலையில இருக்காது நம்ம சிறு பையனாக இருப்போம் நம்மகிட்ட வந்து அனுமதி காட்டு ஒன்றும் அதை பிடிச்சு கொடுக்க மாட்டாங்க அதை ஒரு நாள் வந்து பிடிச்சு கொடுத்துறாங்க வில்லியம் வேட்ஸ் ஒரு கவிதை இருக்கு அது பள்ளி காலத்தில் அதை படித்த கவிதை எனக்கு அந்த கவிதையை படிக்கும்போது அந்த கவிதையை கேட்கும்போது மாடு வந்து கை மாறி போன கதை வந்து அந்த நிகழ்ச்சி வந்து அது எப்படி அது மாடு வாங்கிட்டு போனவர் மறுபடியும் நம்ம வீட்டு பக்கமே அந்த மாடை பத்திட்டு வருவார் அது பத்திட்டு வருவோம் அந்த வீடு அதோட அதுக்கு ஒரு நினைவு இருக்கும் இல்லையா அந்த வீடை பார்த்துட்டே போகும் ஸோ அது வந்து சிறு வயதில் நம்ம என்ன பாதித்த இருந்து விஷயமா இருந்தது அது மாதிரியான சில விஷயங்கள் வந்து இந்த நாவலில் இருக்குது இப்போ அதுல நாவோட தொடக்க காட்சிகளை வந்து சுயம்பலிங்கத்தோட ஒரு கவிதை இருக்கு அந்த அங்க பாரு அந்த மேகம் வந்து நம்ம கரிசல் நிலத்துக்கான மலையை கொண்டு போது நம்முடைய குளங்கள் வெற்றி விட்டன நம்முடைய கம்மாய்கள் வறண்டு விட்டன இப்போ அந்த மேகத்தை பிடி பணியை வை அப்படின்னு இருக்கும் இதுல வந்து சம்சாரிகள் எல்லாம் கூடி வெள்ளம் ஆத்து வெள்ளம் போயிட்டு இருக்கு அதை பணிய வைக்கிறாங்க அது ஒரு காட்சியை வந்து தொடக்கத்துல வந்து எனக்கு இந்த நாவல்ல வந்து தொடக்கத்துல நம்ம உள்ள விஷயம் என்னன்னா ஒரு இயற்கை இயற்கை வந்து வெள்ளமாக வந்துட்டு இருக்கு அதில் கங்கா கங்காதேவின்னு சொல்கிறார் அந்த நீரை அது ஒரு அந்த ஊரில் ஒரு சொல்லாடலாக இருக்கும்னு நினைக்கிறேன் அதை வந்து ஒரு மூட்டையை அடிச்சிட்டு போயிருது அவள் கொண்டு போயிட்டா அவளுக்கு தேவை கொண்டு போயிட்டா போல இருக்குன்னு ஒரு சொல் சொல்றாங்க அதை இயற்கை வந்து சம்சாரிகள் அந்த மனிதர்கள் வந்து எப்படி எதிர்கொண்டாங்க பெரிய வெள்ளம் வந்து அடிச்சுட்டு போனால் கூட தேவி பாரதியுடைய நாவலில் ஒரு வெள்ளம் தொடக்க காட்சியில் ஒரு வெள்ளம் வரும் அப்போ இதில் எப் எப்படி அதை வந்து ஒரு ஒரு உயிராக அந்த நீரை வந்து ஒரு உயிராக கருது உயர்தனையாக கருதுறது அது கூட இவங்க வந்து அதை மறித்து அவங்களுடைய ஏரியை வந்து நிரப்பிக்கிறாங்க அதுக்கு ஊரெல்லாம் கூடி போகிறாங்க அந்த சின்னசாமி ரெட்டியாங்கிற தலைமுறை தலைமுறையாக அவருடைய அப்பா வந்து அந்த வேலையை பண்ணியிருக்காரு அவர்கள் மலை வந்ததும் அந்த அதை வந்து மடக்கி அந்த ஏரியை வந்து அவங்க சிறைப்படுத்துகிறாங்க அவங்களுக்கு தேவையான தண்ணி எடுத்துக்கிறாங்க அது வந்து ஒரு பயங்கரமான காட்சியாக தொடக்க காட்சியாக வருது ஸோ இது மாதிரியான காட்சிகள் வந்து அந்த மக்களுக்கு வந்து இயற்கையோடு இருக்கிற பந்தம் வந்து அந்த தொடர்பு வந்து ரொம்ப தெளிவாக ரொம்ப உயிரோட்டமாக காமிக்கப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன் அப்புறம் இதில் பிற்காலத்தில் பின் பின்பகுதியில் வந்து அந்த அவருக்கு ஒரு பையன் பிறக்குது இப்போ கடவுள் நம்பிக்கையை பற்றி அவர் சொன்னார் இப்போ இதில் வந்து கடவுள் நம்பி நம்ம அப்படி எடுத்து பேச வேண்டிய விஷயமா எனக்கு தோணலாது வந்து ரொம்ப மக்களுடைய அடிப்படையான மக்களுடைய எளிமையான மக்களோட ஒரு வாழ்க்கை தான் அது பெரிய அரசியல் அந்த நீங்க அந்த கதைகளை முன்வைக்கிறது மூலமா நம்ம ஒரு அரசியலை எடுத்துக்கலாம் தவிர கவிப்புத்தன் எந்த குறுக்கீடுமே அதில் பண்ணல தான் அவருடைய அரசியல் சித்தாந்தமோ அவருடைய எதுவுமே இல்லை ஒரு ஒரு இலக்கிய படைப்புக்கு வேண்டிய வேண்டக்கூடிய ஒரு விஷயமா தான் நான் அதை பார்க்குறேன் எந்த குறுக்கீடும் பண்ணல இது மாதிரி நடந்துட்டு இருக்கிற விஷயங்கள்லாம் அப்படின்னு வைக்கிறாரு இதுல அந்த உயர் துணியை எடுத்துட்டா அந்த இந்த படைப்பு வந்து ஒரு ஒரு பக்கம் சார்பில் போகக்கூடியான வாய்ப்புகள் இருக்கு இப்போ இதுல வந்து கால மாற்றம் வந்து நடந்துட்டு இருக்கு இந்த பக்கம் வந்து பள்ளிக்கூடம் வருது பள்ளிக்கூடத்துக்கு பயந்து அந்த பசங்க ஓடுறாங்க விவசாயம் பொய்க்குது அந்த ஒரு எல்லா கம்மாயிலையுமே ஒரு கொடி இருக்கும் எல்லா ஊர்கள்லையுமே மழை அந்த தண்ணியெல்லாம் தேங்கினப்புறம் அந்த குழுக்குன்னு கூட தண்ணி கிடைக்கும் அந்த தண்ணியை வச்சு சில நம்மளுடைய தேவைகளை வந்து போய் அதே மாதிரி ஒரு தாக்குப்பள்ளம்னு நினைக்கும் தாக்குப்பள்ளம்னு சொல்கிறாரு அந்த பள்ளத்தில் வந்து தண்ணி வற்றி போயிரு அதுலேயும் கூட வற்றி போகுதுங்கிறது வந்து நம் காலம் மாற்றம் வெளியில் வந்து நம்ம வெ பூமி பூபி பத்தி பற்றி பேசிட்டு இருக்கோம் இல்லையா அந்த மாற்றத்தோடைய ஒரு விளைவாக நம்ம பார்க்கலாம் இது எல்லாமே வந்து விவசாயத்தை பொய்த்து போக செய்யும் அப்போ நமக்கு வந்து தொழில்கள் இங்கே வந்து வந்துட்டு இருக்கு அந்த தொழில் பெல் வீழ்ச்சிகள் வந்து நினைக்கிறேன் அந்த பெல் ரிலேட்டடாக சில விஷயங்கள் நடக்குது அது அந்த ஊர்களில் கொண்டு வர மாற்ப மாற்றம் நிலம் கையகப்படுத்தப்படுது வேலை இல்லாமல் போகிறது இது மாதிரியான விஷயங்கள் வந்து பின்பகுதியில் வருது அப்போ இந்த அதில் முக்கியமான விஷயம் என்னென்னா இந்த இந்த மணல் மணல் சோறா மணல் சோறா சுப்பிரமணியன் அமைச்சர் தான் காலையில் கேட்டேன் அப்படின்னா இனிமேல் ஒன்று கேட்டேன் எங்கள் பகுதியில் அது கிடையாது மம்பட்டி மட்டும்தான் யூஸ் பண்ணாங்க மண் அல்றதுக்கான ஒரு ஒரு பொருள் நினைக்கிறேன் அந்த இது வந்து இப்போ நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டில் வேலை இடங்கள்லாம் இப்போ நான் அதை பார்க்குறேன் அதை வந்து தான் இந்த அந்த சிறுகதையை நான் பார்த்தேன் அது ஒரு சிறுகதையும் எழுதியிருக்காரு இப்போ இது வந்து எனக்கு தெரிஞ்சு டிராக்டர் வர்றதுக்கு முன்னாடி இது கலப்பை வச்சு விடுவாங்க இல்லையா அப்போ எங்கள் வீட்டு எங்கள் வீட்டில் அது இருந்துச்சு அந்த கலப்பை வந்து ரொம்ப காலமாக இருந்துச்சு அந்த கலப்பை வந்து விவசாயம்லாம் வந்து நம்ம கட்டுக்குத்தைக்கெல்லாம் விட்டுட்டு ஒத்தைக்கெல்லாம் விட்டுட்டு விவசாய நிலங்கள் இருந்தாப்போ அந்த கலப்பு வந்து கிராமத்து வீட்டில் அது எப்போவுமே இருக்கும் அது ஒரு நாள் இல்லாமல் போச்சு அது எதுக்கு வேஸ்ட்டாக இருக்குன்னு அதை வந்து இடைக்கு போட்டோம் அப்படின்னாங்க அது ரொம்ப தல ரொம்ப காலமாக வந்துட்டு இருக்க கலப்பு அது நம்ம வந்து ஒரு பெரிய விஷயமா கருதுகிறோம் அதை இடைக்கு போட்டோம்னு ரொம்ப சாதாரணமாக சொல்லும்போது பெரிய இதில் வந்து இந்த நாவலுடைய முக்கியமான அம்சம் வந்து இவர்கள் வந்து அந்த ஆற்று அந்த வெள்ளத்தை வந்து திருப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய மனோடு சொல்கிறாங்கிற அந்த டூல் அந்த கருவி வந்து அந்த கருவி தான் அந்த நாவலோட ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது அது அந்த கருவி இல்லாமல் ஆகுது அந்த கருவி இல்லாம போது அது அதை பற்றியான விஷயங்கள் வந்து பின்னாடி இந்த நாவலில் சொல்கிறாரு அப்போ அது வந்து ரொம்ப ஒரு அந்த இடம் முடிகிற இடம் வந்து கொஞ்சம் பெயினாக தான் இருந்துச்சு மற்றபடி இந்த நாவலில் வந்து கதாபாத்திர சித்தரிப்பு அப்படிங்கிறதுக்கு இப்போ சொன்ன மாதிரி இந்த நாவல் ஜிவிட்டி நாவல் நான் படிக்கலை இப்போ இதில் வந்து அவர் ஒரு ஒரு குடும்பம்னு எடுத்து தான் சொல்லியிருக்காரு ஆனால் ஒரு கேரக்டர் பக்கத்தில் போகிறாரா அப்படின்னு கேட்டால் எனக்கு அப்படி தோணலை இப்போ நிறைய கதாபாத்திரங்கள் இருக்கு இப்போ முயல் வேட்டை பற்றி ஒரு காட்சி இதில் வருது இப்போ இது மாதிரி இந்த நாவலில் வந்து விவரிப்புகள் வந்து பலவிதமான விவரிப்புகள் இருக்கு இப்போ முயல் வேட்டை வருது கூத்து இந்த நாவல்லேயும் வருது கூத்து வந்து வட வ இந்த வடபகுதிக்கே உரிய ஒரு அம்சம் தென்பகுதியில் கிடையாது நாடகம் தான் உண்டு அப்போ அது பற்றி சொல்றது பா பாபா செலவந்தரோட வந்து அது இருக்கு இப்போ அழகிய பெரியவன் வந்து இவர் பகுதியில் இருந்தால் கூட அழகிய பெரியவன் காற்ற உலகம் இல்லை இவர் காற்ற உலகம் அது வித்தியாசம் இருக்கு இப்போ அவர்கிட்டயுமே வட்டார வழக்குகளில் அவர் கதைகள் எழுதிருட்டாரு அவர்கிட்டயுமே கூத்துருக்கு பாவசெல்லோட கதையிலையும் கூத்து வருது ஆனால் இந்த இதுலேருந்து கொஞ்சம் வித்தியாசப்படுறாருன்னு நினைக்கிறேன் இவரோட உலகம் இப்போ இதில் கதாபாத்திர சித்தரிப்பு எங்கன்னு குறிப்பிட்ட மாதிரி சித்தரிப்பு பார்க்கும்போது அவங்களும் நெருங்கி போகிறாரா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எப்பவுமே இருக்குது அதாவது புற விவரிப்பில் வந்து கவிப்புத்தன் அந்த ஊர் சம்மந்தமாக அவருக்கு இருக்கிற அலாதியான பிரியம் வந்து அது சார்ந்த நிலங்கள் அந்த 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 ஈவன் அந்த தண்ணியை திருப்பி விடுறதுல அந்த காட்சி முயல் வேட்டைக்கு போகிற காட்சி இந்த காட்சிகளில் வந்து விவரிப்பு வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாகவே அவர் வந்து தனக்கு தன்னுடைய பிரியத்தை வெளிப்படுத்துகிறாரு ஆனால் கதாபாத்திர சித்தரிப்பில் அந்தளவுக்கு பிரியம் வெளிப்படலையோன்னு தோணுது இதில் வந்து சிவசாமி ரெட்டியார் அவர் பசங்க அந்த ஊரில் உள்ள இன்னும் சில பேர்கள் வராங்க இந்த ஊரை பற்றியான ஒரு ஒரு யார் இவங்க இவங்க பற்றியான ஒரு பெரிய பார்வை வந்து இந்த நாவலில் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக இருக்கலாமோ எனக்கு தோணுச்சு இப்போ அந்த ஊர் ஊர் அப்படின்னா இதில் எல்லாமே வருது சமூகங்கள் பதிவு பண்ணப்படுகிறது எந்த விதமான ஒரு விட்டுக் கொடுத்தல் இல்லாமல் எல்லா தரப்பு மக்களுமே இந்த நாள் கூட ஒரு கிராமம்னா அந்த கிராமம் எப்படி இருக்கும் இப்போ ஒரு கிராமங்களில் பார்த்தீங்கன்னா மொத முதல்ல யார் வீடு இருக்கும் ரெண்டாவது யார் வீடு இருக்கும் மூணாவது யார் வீடு இருக்கும் நடுவில் யார் வீடு இருக்கும் இப்படி தென்பகுதியில இப்படி வந்து அமைப்பா நாயக்கரை காலத்துல இருந்து அவங்க எப்படி இருக்காங்க இப்போ இந்த சித்திரம் இதுல இருக்கு ஆனால் அந்த சித்திரத்துல இன்னும் கொஞ்சம் கதாபாத்திரத்துக்கு அருகில் நாவல் போகலை அப்படிங்கிற ஒரு ஒரு சந்தேகம் எனக்கு இருக்குது கொஞ்சம் முதல் வாசிப்பில் ஸோ இப்போ எடுத்து இப்போ ஒரு சுப்பிரமணிய ரம் சொன்ன மாதிரி எடுத்து இதனுடைய பெண் பாத்திர சித்தரிப்பு அப்படிங்கிற மாதிரி எனக்கு பேசுற அளவுக்கு முதல் வாசிப்பு இந்த நாவல் வந்து எனக்கு அவ்வளோ கிளாரிட்டி வந்து கதாபாத்திர சித்தரிப்புல தரலை ஆனால் வந்து சமூகமாக ஒரு வாழ்க்கையை பதிவு பண்ணுறது இப்போ ஒரு ஊரை ஒரு பெரிய வாழ்க்கை இருக்குது அதாவது ஒரு பெரிய ஊரோட வாழ்க்கை இருக்குது அப்படிங்கிற அடிப்படையில் அந்த நாவல் பதிவு பண்ணியிருக்கு இப்போ இந்த சின்னசாமி ரெட்டியாருங்கிற ஒரு கேரக்டர் அவங்க வீடு அவருடைய குழந்தைகள் அப்படின்னு எடுத்து பதிவு பண்ணால் அது ஒரு சாரமாக எடுத்திருக்காரு தவிர அந்த மொத்த ஊருக்கு மேலே நின்று பார்க்குற மாதிரியான ஒரு பார்வை இந்த கதையில் வெளிப்பட்டுருக்கு கவிப்பத்தனுக்கு வாங்க